சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ராமாயணத்தை பற்றி. ஏற்கனவே ஆரண்ய காண்டத்தோட பார்ட் ஒன் வீடியோ பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்ட் டூ பார்க்க போறோம். ஒரு சமயம் அந்த மான் இளம் புல் இதழ்களை கடிக்கும் வாழை தோட்டத்தில் புகுந்து மறைந்து கொள்ளும், மெல்ல செல்லும், மறைந்து வெளிவரும். இப்படிப்பட்ட போக்கு காட்டிவிட்டு அந்த மான் ஆசிரமத்தின் வாசலுக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டது. அந்த அழகிய மானை சீதை பார்த்தாள். மற்ற மான்கள் எல்லாம் இந்த மாய மானை நெருங்கி முகர்ந்து விட்டு ஓடி போய்விட்டன. இந்த மாய மான் மட்டும் தன் தந்திரத்தை எல்லாம் காட்டி சீதாதேவியை கவர்ந்தது. ஜானகி இது போன்ற மானை இதற்கு முன் பார்த்ததே இல்லை. அதை பார்த்து அவள் அளவு கடந்து வியப்படைந்தாள். அந்த வினோதமான மானை பார்த்து சீதை பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள். ராமனையும் லக்ஷ்மணனையும் கூப்பிட்டு அந்த மானை காட்டினாள். லக்ஷ்மணனுக்கு சந்தேகம் உண்டானது. அவன், அண்ணா, இந்த மான் மாரீசனின் மாய தோற்றம்தான் என்று எனக்கு தோன்றுகிறது. பல மனிதர்கள் இந்த ராட்சசனின் மாய தோற்றத்தால் ஏமாற்றப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒளி பொருந்திய மான் வடிவமும் மாரிசன் பூண்ட மாய வேஷம்தான். இயற்கையில் இது போன்ற மான்கள் எதுவும் இருக்க முடியாது. உலகாள் மன்னவனே, இதில் சந்தேகத்துக்கு இடமே இல்லை என்று சொன்னான். சீதையோ இந்த அரக்கனின் கபட நாடகத்தை அறியாமல் அறிவிழந்து போய் அந்த மானின் மீது கை வைத்து அதை தடவி கொடுக்க வேண்டும் என்பதில் பிடிவாதமாகவே இருந்தாள். புஜபலம் உடைய பெருமானே, இந்த அழகான மான் என் மனத்தை மயக்குகிறது. அதை வைத்துக்கொண்டு நான் பொழுது போக்குவேன். நம் ஆசிரமத்தில் பல்வகை மான்கள், குரங்குகள் இவையெல்லாம் இருக்கின்றன. அவற்றில் எதுவுமே இந்த மானின் துள்ளலுக்கும் மென்மைக்கும் பிரகாசத்துக்கும் ஈடாகாது. அது எப்படி குதிக்கிறது பாருங்கள். அது கத்தும் ஒலி எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, சற்று கேளுங்களேன். இந்த மானை நீங்கள் உயிருடன் பிடித்தால் அது மிகவும் ஆச்சரியமான செயல்தான். நாம் வனவாசம் முடிந்து அரச பதவியில் அமரும் போது இந்த மான் அந்த புறத்துக்கு அழகு சேர்க்கும். அதை பார்த்து இளவரசன் பரதனும் நீங்களும் அன்னைமார்களும் ஆச்சரியப்படுவீர்கள். ஒரு கால் இந்த மானை உயிருடன் பிடிக்க முடியாவிட்டால் அதன் தோலையாவது கொண்டு வந்து இருக்கையாக போட்டு உங்களுடன் அதன் மேல் உட்காரவே நான் ஆசைப்படுகிறேன். இந்த விருப்பத்தை என்னால் அடக்கவே முடியவில்லை என்று சொன்னாள். ரகுராமனின் மனமும் அந்த மானை கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கியது. அவன் லக்ஷ்மணனை பார்த்து, சீதையின் ஆசை கொழுந்துவிட்டு எரிவதை பார். இந்த பேரழகின் காரணமாக இந்த மான் இன்று உயிர் தப்பாது. இது போன்ற மான் எதுவும் இந்த வனத்திலோ ஏன் தேவர்களின் நந்தவனத்திலோ கூட கிடையாது. அதன் உடலில் இருக்கும் ரோம வரிசைகள் மின்னுவதை பார். இந்த மான் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அதன் நாக்கு தீச்சுடரை போல அல்லவா ஜொலிக்கிறது. அதன் வாயும் குளம்புகளும் ரத்தினங்களைப் போல மின்னுகின்றனவே. இதை கொன்று இதன் தோலை கொண்டு வருவேன். இது ஒரு அரக்கனின் மாய தோற்றமாக இருந்தாலும் அதை கொன்றே ஆக வேண்டும். நீ இங்கேயே இரு, உன் கவசத்தை தரித்துக்கொள். மைதிலியை கவனத்துடன் பார்த்துக்கொள். இனிமேல் நாம் செய்ய வேண்டியவையெல்லாம் சீதையை பொறுத்தே அமையும். இந்த மானை பிடித்து கொண்டோ கொன்றுவிட்டோ வருகிறேன். நீ ஆசிரமத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும். நான் இந்த புள்ளி மானை ஒரே அம்பினால் கொன்று போடுவேன். அதன் தோலை எடுத்துக்கொண்டு உடனேயே திரும்பி விடுவேன். நீ சீதையின் பக்கத்தில் இருந்து கொண்டு ஒவ்வொரு கணமும் கவனத்துடன் நிற்பாயாக. எல்லா திசைகளிலும் வரும் ஆபத்துக்கு தயாராக இரு. அறிவுள்ள பறவையான ஜடாயுவும் உன்னுடன் இருக்கும். ஜடாயுவுக்கு பலமும் வீரமும் அதிகம். இவ்வாறு லக்ஷ்மணனை சமாதானப்படுத்திவிட்டு ராமன் மூன்று இடங்களில் வளைந்து இருந்த தன்னுடைய வில்லை எடுத்தான்.
தங்கப்பிடி போட்ட வாளை இடுப்பில் செருகிக் கொண்டான். இரண்டு தூணிகளையும் முதுகில் கட்டிக்கொண்டு மாயமானின் பின்னால் போனான். மாயமான் சற்று தொலைவில் போகும். பிறகு கண்ணுக்கு எட்டும் தொலைவுக்குள் வரும். பின்னால் பார்த்துவிட்டு மறுபடி காட்டுக்குள் ஓடிவிடும். துள்ளி குதித்து பிறகு நழுவும். ராமனின் கிட்டே வந்து அவனுக்கு ஆசை காட்டும். பயப்படுவது போல் நடித்து காற்றில் துள்ளி ஓடும். இப்படி மறைந்தும் வெளிவந்தும் அந்த பொல்லாத மாரிசன் மான் ராமனை ஆசிரமத்திலிருந்து வெகு தூரத்துக்கு செல்லும்படி செய்துவிட்டது. ராமன் களைத்து போய் ஒரு மரத்தின் நிழலில் நின்றான். இப்படி போக்கு காட்டும் மானை கொல்வதற்காக தன் வில்லை முழுவதுமாக வளைத்து ராமன் தன் பிரம்மாஸ்திரத்தை விட்டான். அந்த அம்பு அந்த மானின் இதயத்தை துளைத்து கொண்டு சென்றது. மாரிசன் ஆகிய அந்த மான் ஒரு பனைமர உயரத்துக்கு துள்ளி குதித்து பெரும் வலியுடன் கீழே விழுந்தது. பெருத்த ஓசையை எழுப்பி கொண்டு அந்த மான் கீழே விழுந்தபோது அதன் மாய தோற்றம் விலகி மாரிசனின் உருவமே திரும்ப வந்தது. விழுந்த போதும் மாரிசன் ராவணனுக்கு தான் கொடுத்த வாக்கை நினைத்து ராமனை போன்று குரல் எழுப்பி சீதா லட்சுமணா என்று கூறிக்கொண்டே கீழே விழுந்து இறந்து போனான். ரத்தம் சொட்ட கீழே விழுந்த அரக்கனை பார்த்த சீதாபதிக்கு லக்ஷ்மணனின் எச்சரிக்கை நினைவுக்கு வந்தது. அவன் சொன்னது உண்மைதான். இப்படி இவன் லட்சுமணா சீதா என்று உரக்க ஓலமிட்டதை கேட்டு சீதைக்கு எப்படி இருந்திருக்கும், லக்ஷ்மணனுக்கு தான் எப்படி இருந்திருக்கும்? இவ்வாறு எண்ணிக்கொண்டு ராமன் தன் ஜனஸ்தான ஆசிரமத்தை நோக்கி விரைந்தான். சீதை மாரீசனின் ஓல குரலை கேட்டு லக்ஷ்மணனிடம், நீ சென்று ராமனுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு வா, என் மனம் மயங்கி இருக்கிறது என்றாள். லக்ஷ்மணனோ ராமன் தனக்கு இட்ட உத்தரவை நினைவில் வைத்துக் கொண்டு அசையாமல் நின்றான். சீதாதேவியோ வருத்தத்துடன், சுமித்ரையின் மகனே, நீ ஏன் உன் அண்ணனுக்கு ஆபத்து காலத்தில் உதவி செய்யாமல் விரைந்து ஓடாமல் இருக்கிறாய்? நீ ராமன் அழிந்து போக வேண்டும் என்று ஏதாவது எண்ணம் வைத்திருக்கிறாயா? என் மீது வைத்த ஆசையால் தான் நீ ராமனின் பின்னால் போகாமல் நிற்கிறாய். உன் அண்ணனின் மீது உனக்கு அன்பு எதுவும் கிடையாது என்று கண்ணீர் பொங்க துயரத்துடனும் பயத்துடனும் சீதை கூறினாள். அதை கேட்ட லக்ஷ்மணன் பதட்டமின்றி, ஜனக ராஜகுமாரி, உங்கள் கணவரை யாரும் வெல்ல முடியாது. நாகர்களோ அசுரர்களோ கந்தர்வர்களோ தேவர்களோ பிசாசுகளோ யாரும் ராமச்சந்திர பிரபுவை தோற்கடிக்க முடியாது. ஆகவே நீங்கள் இவ்வாறு பேசுவது தகாது. உங்களை நான் இந்த வனத்தில் தனியே விட்டு போக மாட்டேன். ராமனை வெல்ல மூ உலகில் உள்ள யாராலையும் முடியாது. மும்மூர்த்திகளுக்கும் அது சாத்தியம் இல்லை. மனத்தை தளர விடாமல் அமைதியாக இருங்கள். அந்த மானை கொன்றுவிட்டு உங்கள் பதி சீக்கிரமே திரும்பி வருவார். நாம் கேட்டது அண்ணனின் குரல் அல்ல, அரக்கனின் மாயாஜாலம். மகாத்மாவாகிய ராமன் உங்களை கவனமாக பார்த்து கொள்ளும்படி எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார். உங்களை விட்டு நான் செல்லக்கூடாது. ஜனஸ்தானத்தில் கரனின் வதத்திற்கு பிறகு நமக்கு இங்கு விரோதிகள் அதிகம். ஏ புண்ணியவதியே, நீங்கள் கவலைப்படக்கூடாது என்றான். லக்ஷ்மணனின் இந்த சத்திய வார்த்தைகள் சீதைக்கு திருப்தி அளிக்கவில்லை. கண்கள் ரத்தம் போல சிவக்க கடுமையாக வார்த்தைகளை சீதை லக்ஷ்மணனிடம் சொன்னாள். தாழ்ந்தவனே, கருணையற்றவனே, பாதகனே, குலத்தை அழிக்க வந்தவனே, ராமனின் பேராபத்தை பார்த்து உனக்கு வருத்தம் இல்லையோ? ராமனின் துன்பத்தை பார்த்தும் இப்படிப்பட்ட சொற்களை சொல்லுகிறாயே. பாவியின் மனத்தில் பாவ எண்ணங்கள் தானே தோன்றும். நீ வேஷம் பூண்டு ராமனோடு காட்டுக்கு வந்ததெல்லாம் என் மீது விருப்பம் கொண்டுதானா? இல்லை, பரதன் தான் தன் கையாலாகிய தனியே வந்த ராமனோடு உன்னையும் அனுப்பினானா? சுமித்ரையின் மகனே, உன் விருப்பமும் பரதனின் எண்ணமும் நிறைவேறாது. தாமரை கண்ணனான ஸ்ரீராமனை பதியாக அடைந்த நான் உன்னை போன்ற பாமரனை விரும்புவேனா? உன் எதிரிலேயே உயிரை விட்டு விடுவேன். ராமன் இல்லாமல் ஒரு கணமும் உயிர் தரிக்க மாட்டேன் என்றெல்லாம் தன் பயம் இழந்து பேசினாள் சீதை. லக்ஷ்மணனோ சாந்தமாக, தேவி, சாதாரண பெண்ணை போல தயவு செய்து பேசாதீர்கள். தங்களுடைய சொற்கள் என் காதுகளை சூடேற்றப்பட்ட இரும்பு அம்புகளைப் போல துளைக்கின்றன. நான் என் தமையனின் உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து நிற்கும் போது என்னை நீங்கள் கடுமையான வார்த்தைகளினால் ஏசுவது தகாது. சரி, உங்களை இங்கே விட்டுவிட்டு ராமன் இருக்கும் இடத்துக்கு போகிறேன். தங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். வன தேவதைகள் உங்களை காக்கட்டும். இங்கு தோன்றும் தீய சகுனங்கள் என் மனத்தில் சந்தேகத்தை உண்டாக்குகின்றன. நான் ராமனுடன் திரும்பி வரும்போது உங்களை பார்ப்பேனா என்று தயங்கினான் இளைய பெருமான். சீதையின் மேனியெல்லாம் கண்ணீரால் நனைந்து போனது. அழுது கொண்டே அவள், ராமனை பிரிந்தால் நான் கோதாவரியில் குதித்து விடுவேன், தூக்கு போட்டு கொண்டு சாவேன், அல்லது மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்து மாண்டு போவேன், கடுமையான விஷத்தை குடித்து விடுவேன், தீயில் மூழ்கி உயிர் துறப்பேன். இவ்வாறு செய்தாலும் செய்வேனே ஒழிய ராமனை விட்டு அந்நியனை தொடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஓலமிட்டு கொண்டு தன் அடிவயிற்றில் ஓங்கி ஓங்கி அடித்து கொண்டாள். அவளுடைய அழுகையை பார்த்து லக்ஷ்மணன் மனம் குலைந்தே போனான். கைகளை கூப்பி அவளை குனிந்து வணங்கிவிட்டு திரும்ப திரும்ப மிதிலேச நந்தினியை பார்த்து கொண்டே ராமன் இருக்கும் இடம் நோக்கி போனான் புண்ணிய மூர்த்தியாம் லக்ஷ்மணன். லக்ஷ்மணனும் ஓலை குடிசையில் இருந்து வெளியே போன சற்று நேரத்துக்கெல்லாம் அலையும் துறவி வேடத்தில் ராவணன் அங்கே வந்தான். அவன் சுத்தமான காவி உடை அணிந்திருந்தான். தலையில் முடியை சடையாக சுற்றியிருந்தான். வலது தோளில் ஒரு குடையையும் காலில் பாதுகைகளையும் அணிந்திருந்தான். கையில் ஒரு தண்டமும் கமண்டலமும் வைத்திருந்தான். ஒப்பற்ற அழகுடனும் தேஜசுடனும் நின்றிருந்த சீதாதேவியை ராவணன் பார்த்தான். ராமனின் பத்தினியை கண்டதும் ராவணன் மதிமயங்கி போனான். சீதையின் அழகினை புகழ்ந்து பேச ஆரம்பித்தான். நீ யார்? ருத்ர தேவதையா? மருத்துக்களின் மனைவியா? வசுக்களின் தேவியா? இந்த வனத்துக்கு தெய்வீக மங்கையாகி நீ எப்படி வந்தாய்? காட்டு மிருகங்களை பார்த்து உனக்கு பயமாக இல்லையா? உன் கணவர் யார் என்று கேட்டான். சீதை விருந்தினருக்கு உரிய மரியாதையுடன் ராவணனை வரவேற்று உட்கார இடமும் கால் கை கழுவ நீரும் அளித்து உணவிடவும் தயாரானாள். சீதையின் பார்வையும் மனமும் ராமன் சென்ற திசையிலேயே இருந்தது. தன் கணவன் வருகிறானா என்று திரும்ப திரும்ப பார்த்து கொண்டே சீதை ராவணனிடம், நான் மிதிலை மன்னனாகிய மகாத்மா ஜனகனின் மகள், ராமச்சந்திரனின் மனைவி.
இஷ்வாகு குலத்தினரின் அரண்மனையில் பன்னிரண்டு ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு மன்னனின் மனைவியாகிய கைகேயி செய்த ஏற்பாட்டின்படி வனத்தில் இருக்கிறேன். என் பதி சத்தியம் தவறாதவர், அன்புடையவர், குணவான், பலசாலி. தந்தையின் சொற்படி வனத்துக்கு வந்தவர். அவருடைய தம்பியாகிய பலவான் லக்ஷ்மணனும் எங்களுடன் விரதம் ஏற்று வனத்துக்கு வந்திருக்கிறான். நாங்கள் எங்கள் பலத்தின் மீது வைத்த நம்பிக்கையால் இந்த வனத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். காட்டில் கிடைக்கும் பொருட்களை உண்டு வாழ்கிறோம். தாங்கள் யார்? தங்கள் குலம் எது? என் கணவர் இதோ வந்து விடுவார் என்று சீதை உபசரித்தாள். இதை கேட்டு ராவணன் பதில் சொன்னான். நான் ராட்சசர்களின் மன்னனாகிய ராவணன். என்னை கண்டு மனிதர்களும் தேவர்களும் அசுரர்களும் நடுங்குவார்கள். ஓ சீதையே, உன் அழகை பார்த்த பிறகு என் வாழ்க்கை துணைவிகள் மீது எனக்கு மகிழ்ச்சியும் அன்பும் இல்லை. நீ என்னுடைய பத்தினிமார்களுள் தலைமையான பதவியில் இருக்கலாம். என் தலைநகரம் இலங்கை. அது கடலின் நடுவில் இருக்கிறது. மலை உச்சியில் அது அமைந்திருக்கிறது. அங்குள்ள வனங்களில் நீ என்னுடன் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஐந்தாயிரம் பணிப்பெண்கள் உனக்கு சேவை செய்வார்கள். என்னுடைய மனைவியாக ஆகிவிடு என்று கொஞ்சமும் வெட்கம் இல்லாமல் ராவணன் சொன்னான். இந்த சொற்களை கேட்டதும் ஜானகிக்கு பெரும் கோபம் வந்தது. மலையை போன்ற உறுதியுடைய ராமன் என் பதி. அவரை தொடர்ந்து நான் செல்வேன். நீ ஒரு நரியைப் போல வந்து பெண் சிங்கமாகிய என்னை விரும்புகிறாய். சூரியனின் வெப்பத்தை தொடுவது எவ்வளவு கடினமோ அவ்வளவு கடினம் என்னை நீ தொடுவது. என்ன வார்த்தை சொன்னாய் நீ? பசித்திருக்கும் சிங்கத்தின் வாயிலிருந்து பல்லை பிடுங்கவா பார்க்கிறாய்? விஷ பாம்பின் வாயில் கை வைக்காதே, நீ மாண்டு போவாய். என் கிட்டே வராதே, நெருப்பை கையால் அள்ளாதே. பாறையை கழுத்தில் கட்டிக்கொண்டு கடலை நீந்த பார்க்கிறாய். எரியும் தீயை வேட்டியில் அள்ள பார்க்கிறாயா? ராமனுக்கும் உனக்கும் உள்ள வித்தியாசம் சிங்கத்துக்கும் சிறு நரிக்கும் உள்ள வித்தியாசத்தை போன்றதுதான். அமுதத்துக்கும் புளித்த கல்லுக்கும் உள்ள வித்தியாசம்தான். என்னை தொடாதே, நெய்யை விழுங்கிய வண்டை போல மாண்டு போவாய் என்று கூக்குரலிட்டாள் சீதை. மெலிந்த அவளுடைய தேகம் பெரும் புயலில் நடுங்கும் வாழை மரத்தை போல் குலுங்கியது. இந்த சொற்களை கேட்டு ராவணன் தன் புருவத்தை நெறித்தான். நான் யார் தெரியுமா? குபேரனின் தம்பி. நான் தான் பத்து தலை ராவணன். எனக்கு பயந்து குபேரன் ஓடியே போனான். அவனுடைய புஷ்பக விமானத்தை நான் எடுத்துக்கொண்டேன். என் கோபத்துக்கு அஞ்சி தேவர்களும் விழுந்தடித்து கொண்டு ஓடிவிடுவார்கள். மைதிலி, நான் நடந்தால் மரத்தின் இலைகளும் பயந்து போய் அசையாமல் நிற்கும் என்று தன் செல்வ வளத்தையும் வீரத்தையும் புகழ்ந்து பேசினான். என்னை மறுத்து ஒதுக்காதே, வெறும் மனிதனான ராமன் எனக்கு சமமாக மாட்டான் என்று மேலும் மேலும் ஆசை வார்த்தைகளை பேசினான். தனிமையான அந்த இடத்தில் சீதைக்கு கோபம் தலைக்கு ஏறியது. சிவந்த கண்களை உருட்டி விழித்து, குபேரனின் தம்பியாகிய நீ ஈன செயலை எப்படி செய்கிறாய்? நீயும் உன் அரக்கர் குலமும் அடியோடு அழிந்து போகும். நீ அமுதபானம் பண்ணி இருந்தாலும் சரி, என்னை நீ தவறாக நடத்தினால் நீ அழிந்து போவது நிச்சயம் என்றாள். அப்படி பத்து தலை ராவணன் தன் பிரம்மாண்டமான உருவத்தை வெளிக்காட்டினான். பைத்தியக்காரி, என் வீரத்தையும் சக்தியையும் பற்றி நீ கேள்விப்பட்டது இல்லையா? இந்த மண்ணையும் தூக்குவேன், யமதர்மனையும் அழிப்பேன், சூரியனையும் தாக்குவேன் என்றான். அவன் கண்களின் ஓரங்கள் சிவந்து நெருப்பை போல அனல் வீசின. பத்து தலைகளும் இருபது புஜங்களும் கொண்ட கொடூர உருவத்துடன் சிவப்பு ஆடையும் அணிந்து கொண்டு பயமுறுத்தும் தோற்றத்தில் நின்றான் ராவணன்.
காமத்தால் தூண்டப்பட்டு அவன் சீதையை பிடித்து தூக்கினான். தன் இடது கையால் சீதையின் தலை மயிரையும் வலது கையால் கால்களையும் பிடித்து அவன் தூக்கும் போது சீதை நடுநடுங்கினாள். வன தேவதைகள் எல்லாம் ஓடி போயின. அருகில் ராவணனின் ஆகாய விமானம் வந்து நின்றது. அதை கோவேறு கழுதைகள் இழுத்துச் செல்லும். ராவணன் உரத்த குரலில் சத்தமிட்டு கொண்டே சீதையை தூக்கி தங்க விமானத்தில் வைத்தான். பெரும் துன்பத்துக்கு ஆளான ஜனக நந்தினி ராமா என்று கதறி அழுதாள். அடிபட்ட பாம்பு போல் துடித்தாள். விமானம் ஆகாயத்தில் கிளம்பியது. பைத்தியம் பிடித்தவளைப் போலவும் தாக்கப்பட்டவள் போலவும் அலமந்து சீதை கதறி அழுதாள். ராமா, லக்ஷ்மணா, நீங்கள் எங்கே சென்று விட்டீர்கள்? நீங்கள் வந்து இந்த பாவி ராவணனை தண்டிக்க கூடாதா என்று அலறினாள். ராவணனை பார்த்து, நீ செய்த குற்றத்துக்கு நிச்சயம் தண்டனை அனுபவிப்பாய். ராமனின் கையால் உனக்கு மரணம் நிச்சயம். கைகேயி நினைத்தது நிறைவேறியதே. மலர் மரங்களே, ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போகிறான் என்று ராமனிடம் சொல்லுங்கள். வணக்கத்துக்கு உரிய கோதாவரி நதியே, ராவணன் தான் சீதையை தூக்கி கொண்டு போனவன் என்று ராமனிடம் சொல்லு. வன தேவதையே, சீதை ராவணனால் கடத்தி கொண்டு செல்லப்பட்டாள் என்று கணவனிடம் சொல் என்று தான் பழகிய ஒவ்வொரு இடமாக, பொருளாக, மிருகமாக, பறவையாக கூப்பிட்டு சொல்லிக் கொண்டே போனாள் வைதேகி. அப்போது சீதையின் கூக்குரலை கேட்டு கழுகரசன் ஜடாயு ஒரு மரக்கிளையிலிருந்து பறந்து வந்தான். அவனை பார்த்து சீதை அழுதாள். ஜடாயு ராவணனை தடுக்க பார்த்தான். ராவணனுக்கும் ஜடாயுவுக்கும் பெரும் போர் மூண்டது. கழுகரசன் தன் கூரிய மூக்கினால் ராவணனுடைய உடலை கீறி கிழித்தான். அரக்கன் கோபத்துடன் கூரிய அம்புகளை பறவையின் மேல் விட்டான். ஜடாயு ராவணனின் விமானத்தை தாக்கி கழுதைகளை கொன்று விமானத்தையும் பொடி பொடியாக்க நொறுக்கி தள்ளிவிட்டான். ராவணன் சீதையை பிடித்து கொண்டே தரையில் விழுந்தான். கடைசியில் ராவணன் தன் வாளினால் ஜடாயுவின் சிறகுகளையும் கால்களையும் வெட்டிவிட்டான். அக்கழுகு ஒன்றும் செய்ய முடியாமல் குற்றுயிராக தரையில் விழுந்தது. ஜடாயுவை தேற்ற வந்த சீதையை தூக்கி கொண்டு ராவணன் ஆகாய மார்க்கமாக இலங்கைக்கு கொண்டு சென்றான். இவ்வாறு சீதை அரக்கனால் தூக்கி கொண்டு போகப்பட்ட சமயத்தில் சூரியனும் தன் ஒளியை இழந்தான். எல்லா உயிர்களும் தர்மம் அழிந்ததே என்று கதறின. சீதை ராவணனை பார்த்து, யாரும் இல்லாத சமயத்தில் ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு திருடனை போல் ஓடுகிறாயே, நீ வீரம் பேசினாயே, கடைசியில் உன் சாமர்த்தியம் எல்லாம் கிழட்டு பறவையை கொல்வதில்தானா வந்து முடிய வேண்டும்? உலகம் உன்னை என்றும் இகழும். உன்னால் உன் குலத்துக்கு அவமானம்தான் வரும். ஸ்ரீராமனின் அம்புகளினால் கொல்லப்பட்டு நீ நரகத்துக்கு போவாய் என்று சபித்தாள். தன் ஆபரணங்கள் சிலவற்றை ஒரு துணியில் முடிந்து கீழே தெரிந்த ஒரு மலை மீது எறிந்தாள். சீதையை தூக்கி கொண்டு இலங்கை சென்ற ராவணன் சில கோர உருவமுடைய அரக்கிகளிடம் அவளை ஒப்படைத்துவிட்டு தனி இடத்தில் காவலில் வைத்தான். இவளுக்கு வேண்டியதை பொன்னோ உடையோ எதுவானாலும் கொடுத்து திருப்தி செய்யுங்கள் என்று சொன்னான். பிறகு சீதையை அழைத்து தன் அரண்மனையின் செல்வ சிறப்புகளையும் ராஜபோகங்களையும் ஆட்களின் பலத்தையும் காட்டினான் ராவணன். என்னை நீ திருமணம் செய்து கொண்டால் இந்த செல்வமும் வைபவமும் உனக்குத்தான் என்றெல்லாம் ஆசை காட்டினான். சீதையின் மனமெல்லாம் ராமனின் மீதே இருந்தது. அவள் ஒரு துரும்பை கிள்ளி தனக்கும் ராவணனுக்கும் நடுவில் வைத்து பேசினாள். நான் மூ உலகிலும் புகழ்பெற்ற தசரதனின் மருமகள். தேவனை போன்ற ஸ்ரீராமனே என் நாதன் ஆவார். அவரும் தம்பி லட்சுமணனும் உன் உயிரை வாங்கப் போகிறார்கள்.
கரனும் அவன் படையும் அழிந்த கதை உனக்கு தெரியாதா? நான் உனக்கு வசமாவேன் என்று ஒரு பொழுதும் எண்ணாதே. எனக்கு உயிர் வாழ்க்கையிலும் விருப்பம் இல்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டாள். இதை கேட்ட ராவணன், அப்படியா, சரி, உனக்கு பன்னிரண்டு மாதங்கள் அவகாசம் கொடுக்கிறேன். அதற்குள் நீ என்னை ஏற்க சம்மதிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த தவணை காலம் முடிந்ததும் உன்னை கண்டம் துண்டமாக வெட்டி சாப்பிட்டு விடுவேன் என்று எச்சரித்தான். சீதையை கொண்டு போய் அசோகவனம் எனும் காட்டில் வைத்தான். பல ராட்சசிகளை ஏவி நயத்தாலும் பயத்தாலும் சீதையின் மனத்தை மாற்றும்படி உத்தரவிட்டான். அங்கே மாரீசனை கொன்றுவிட்டு திரும்பி வரும் ராமனின் மனத்தில் பல்வேறு கவலைகளும் சிந்தனைகளும் மேலெழுந்தன. எதிரே வரும் லட்சுமணனை பார்த்து, தம்பி, ஏன் நீ சீதையை விட்டு இங்கே வந்தாய்? நீ வரக்கூடாது என்று உனக்கு சொன்னேனே. சீதை உயிர் தப்ப மாட்டாள். அவளை அரக்கர்கள் தின்றிருப்பார்கள். பெரும் கேடு விளைந்தது என்று வருத்தம் மேலெழ ராமன் கூறினான். லக்ஷ்மணன் ஆசிரமத்தில் நடந்ததையெல்லாம் சொன்னான். இருவரும் ஆசிரமத்தை நோக்கி விரைந்தார்கள். அது சீதையின்றி சூனியமாக கிடந்தது. சீதா, உனக்கு என்ன ஆயிற்று என்று ராமன் வருத்தத்தோடு அங்கும் இங்குமாக ஓடினான். அரக்கர்கள் கொன்று தின்று விட்டார்களா? அவளை தூக்கி கொண்டு போய்விட்டார்களா? கோதாவரி நதிக்கு தண்ணீர் கொண்டு வரப்போயிருப்பாளா சீதை? மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு விளையாடுகிறாளா? அவள் அரக்கர்களை கண்டு எவ்வளவு பயந்திருப்பாள். இப்படி சொல்லிக்கொண்டே சீதையை பிரிந்த துன்பத்தால் ராமன் பெரும் சோகத்துடன் அங்கும் இங்கும் ஓடினான். எல்லா இடத்திலும் தேடினான். சீதைக்கு பிரியமான ஒவ்வொரு பறவை, மான் இவைகளிடத்தும் அவளை பற்றி விசாரித்தான். தம்பி லட்சுமணா, என்னால் இனி அயோத்திக்கும் போக முடியாது. தன் மனைவியை காப்பாற்றவும் திறமை இல்லாதவன் என்று உலகம் என்னை இகழும். ஜனகனுக்கு நான் என்ன பதில் சொல்வேன் என்றெல்லாம் கதறினான் ராமபிரான். லக்ஷ்மணன் ராமனுடன் சென்று தேடியும் நம்பிக்கை வார்த்தைகளை சொல்லியும் தைரியம் மூட்டியும் ராமனுடைய துயர வெள்ளத்துக்கு அணை போட முயற்சி செய்தான். பல இடங்களிலும் ராம லட்சுமணர்கள் சீதையை தேடும்போது ஒரு மான் கூட்டம் தெற்கு நோக்கி முகம் காட்டுவதாக உணர்ந்து அவர்களும் தெற்கு நோக்கி தேட சென்றார்கள். அங்கு ஒரு இடத்தில் சீதையின் தலையில் சூடியிருந்த மலர்கள் கீழே விழுந்திருக்க ராமன் அவற்றை கண்டான். இது நான் கொடுத்த மலர் என்று கதறி அழுதான். அருகில் சீதையின் ஆபரணங்களிலிருந்து சிதறிய தங்க மணிகளையும் தரையில் கிடக்க பார்த்தான். சற்று தொலைவில் ஒரு விமானத்தின் பாகங்கள் உடைந்து கிடப்பதையும் ராவணனின் ஆபரணங்களும் தலை பாகையும் கீழே கிடப்பதையும் பார்த்தான். லக்ஷ்மணன் தான் உடன் இருந்து தேற்றி கொண்டு ராமனை பிடித்து அணைத்து கொண்டு சென்றான். இருவரும் கழுகரசன் ஜடாயு விழுந்து கிடந்த இடத்துக்கு வந்தார்கள். ஜடாயு ராமனை பார்த்து, குழந்தாய், உன் தேவி சீதையை ராவணன் கவர்ந்து எடுத்துக்கொண்டு தெற்கு முகமாக சென்று விட்டான். அவனை தடுக்க போரிட்ட என்னையும் வாளால் வெட்டிவிட்டான். உனக்கு தகவல் தெரிவிப்பதற்காகவே இவ்வளவு நேரம் நான் என் உயிரை பிடித்து கொண்டு இருந்தேன் என்றான். ஜடாயுவின் சொற்களை கேட்டதும் ராமனும் லக்ஷ்மணனும் வில்லை வீசி எறிந்துவிட்டு அந்த பறவையை கட்டி அணைத்து கொண்டார்கள். அவர்களுடைய துக்கத்திற்கு எல்லையே இல்லை. ராமன், லக்ஷ்மணா, என்னை போன்ற துரதிர்ஷ்டக்காரன் வேறு யார்? நாட்டை இழந்தேன், காட்டுக்கு வந்தேன், சீதையையும் இழந்துவிட்டு நிற்கிறேன். எனக்கு தந்தையைப் போல உதவி செய்ய வந்த ஜடாயுவுக்கு ஏற்பட்ட ஆபத்தை பார்த்தாயா என்று அழுது புரண்டான்.
ஜடாயு, ராமா வருந்தாதே, ராவணன் சென்ற தெற்கு திசையில் சென்று சீதையை தேடு, உனக்கு வெற்றி உண்டாகும், சீதையை திரும்பவும் அடைவாய் என்று சொல்லிவிட்டு அங்கேயே விழுந்து உயிரை விட்டான். ராமனும் லக்ஷ்மணனும் காட்டு மரக்கட்டைகளை சேர்த்து கழுகரசனுக்கு இறுதி சடங்குகளையும் செய்தார்கள். தசரத மன்னனுக்கு கூட கிடைக்காத ஒரு பாக்கியம் கழுகரசனான ஜடாயுவுக்கு கிடைத்தது. ராமபிரான் திருக்கரங்களால் இறுதி சடங்கினை பெறுகின்ற பேறு சுயநலமில்லாத சுத்த வீரனாகிய ஜடாயுவுக்கு கிட்டியது. ராமனும் லக்ஷ்மணனும் ஒருவரையொருவர் தேற்றிக் கொண்டு தெற்கு திசை நோக்கி புறப்பட்டார்கள். அடிக்கடி அளவு கடந்த சோகம் மீதூர சீதையை தேடி அலைந்தார்கள். வழியில் ஒரு கோர உருவம் கொண்ட ஒரு அரக்கன் கையில் இருவரும் அகப்பட்டு கொண்டார்கள். அந்த அரக்கனுக்கு தலையும் கால்களும் இல்லை, பெரிய வயிறும் நீண்ட இரு கைகளுமே அவனுக்கு உண்டு. இரு கைகளையும் புரத்தி அவற்றுக்குள் அகப்படும் வனவிலங்குகளை அவன் பிடிப்பான். தன் வயிற்றில் இருக்கும் வாய்க்குள் போட்டு விழுங்கி விடுவான். இந்த கோர உருவத்தை பார்த்து ராமனும் லக்ஷ்மணனும் முதலில் திகைத்து போனார்கள். பிறகு சுதாரித்து கொண்டு ராமன் சொன்னான், தம்பி, இந்த முண்டத்தின் ஒரு கையை நீ வெட்டு, இன்னொரு கையை நான் வெட்டுகிறேன் என்று வாளை உருவினான். கைகள் வெட்டப்பட்டவுடன் அந்த அரக்கன் பேச ஆரம்பித்தான். என் பெயர் கபந்தன். நான் செய்த கொடுஞ் செயல்களால் எனக்கு இந்த சாபம் வந்தது. நீங்கள் ராம லக்ஷ்மணர்கள் தானே? என் கைகளை வெட்டிவிட்டு என் உடம்பை நெருப்பில் போட்டு பொசுக்கினால் எனக்கு சொந்தமான கந்தர்வ வடிவம் திரும்ப கிடைக்கும். இதுவே இந்திரன் எனக்கு இட்ட சாபமும் விமோச்சனமும் என்றான். அதன்படி அரச குமாரர்கள் கபந்தனை எரித்ததும் அத்தீயிலிருந்து நல்லுருவம் கொண்ட ஒரு தேவன் கிளம்பினான். அவன், நீங்கள் சீதா தேவியை நிச்சயம் அடைவீர்கள். இங்கிருந்து ரிஷ்யமூக மலைக்கு செல்லுங்கள். அங்கு சுக்ரீவன் என்ற வானர மன்னன் தங்கியிருக்கின்றான். அவன் தன் அண்ணனாகிய வாலியால் தன்னுடைய கிஷ்கிந்தை நாட்டிலிருந்து துரத்தப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். சுக்ரீவனுடைய நட்பை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் காரியம் நிறைவேறும் என்று சொல்லி கபந்தன் மறைந்தான். அங்கிருந்து புறப்பட்டு ராமனும் லக்ஷ்மணனும் பம்பை என்ற ஏரியின் கரைக்கு சென்றார்கள். அப்பம்பையில் தாமரை மலர்கள் பூத்து அது எழிலுடன் திகழ்ந்தது. அந்த கரையில் சபரியின் அழகான ஆசிரமத்தை அந்த இளைஞர்கள் கண்டார்கள். ஆசிரமத்தை சுற்றி அடர்ந்த மரங்கள் வளர்ந்து அதற்கு குளுமை ஊட்டின. அவர்களை கண்டதும் சபரி தன் கரங்களை கூப்பியபடி எழுந்தான். ராமனுடைய திரு பாதங்களையும் லக்ஷ்மணனுடைய கால்களையும் வணங்கி அவர்களை பொருத்தமான முறையில் வரவேற்றான். அவர்களுடைய கால்களையும் முகத்தையும் கழுவ நீர் வார்த்து கொடுத்தான். அத்தவ பெண்ணை பார்த்து, உங்களுடைய தவத்திற்கு இடையூறுகள் இல்லாமல் இருக்கின்றனவா? உங்களுடைய ஆன்மீக பயிற்சிகள் நன்கு நடைபெறுகின்றனவா? தபஸ்வினியை உங்களுடைய கோபத்தை நன்கு அடக்கிவிட்டார்களா? உணவில் கட்டுப்பாடுடன் இருக்கிறீர்களா? உங்கள் விரதங்களையெல்லாம் நல்ல முறையில் நிறைவேற்றுகிறீர்களா? உங்கள் மனதில் அமைதியும் திருப்தியும் வந்தடைந்து இருக்கின்றனவா? உங்களுடைய குருவுக்கு நீங்கள் செய்த பணிவிடையின் பயன்களெல்லாம் உங்களுக்கு கிடைத்தனவா என்று அன்பொழுக ராமன் விசாரித்தான். தவத்தால் பூரணத்துவம் அடைந்த அந்த கிழவி ராமனுக்கு முன்னால் வந்து உட்கார்ந்து கொண்டாள். என்னுடைய தவத்தின் பலனால் உன்னை தரிசனம் செய்யும் பாக்கியம் பெற்றேன். மனித பிறவி எடுத்ததன் நிறைவு இன்றே எனக்கு கிடைத்தது.
என் குருமார்களுக்கு நான் செய்த பணிவிடையும் இன்றே நிறைவு பெற்றது. என் தவம் பலன் அடைந்தது. சொர்க்கமும் எனக்கு கிட்டிவிடும். மனித குலத்தின் மலர் போன்றவனே, உன்னை வணங்கி தேவனாகிய உன்னை பூஜித்த பின் எந்த பாக்கியம்தான் கிடைக்காமல் போய்விடும். உன்னுடைய கருணை கண்ணால் என்னை பார்த்தாய். இப்போது என்னை எல்லோரும் போற்றுவார்கள். உன் அருளாசியோடு அமுத உலகத்திற்கு செல்வேன். சத்ருக்களை அடக்குபவனே, நீ சித்திரக்கூடத்திற்கு வந்தடைந்த போது என் குருவாகிய மதங்க முனிவர் ஆகாய விமானங்களில் ஏறி மற்ற முனிவர்களுடன் மேலுலகம் சென்றார். அப்போது அந்த குருமார்கள் வேத ரிஷிகள் தர்மம் தெரிந்தவர்கள் என்று என்னிடம் சொன்னார்கள். உன் புனித ஆசிரமத்துக்கு ராமன் ஒரு நாள் கட்டாயம் வருவான். அவனையும் லக்ஷ்மணரையும் நீ வரவேற்று விருந்தோம்ப வேண்டும். அவனை தரிசித்து விட்டு நீ அமுத உலகத்துக்கு செல்வாய் என்றார்கள். மனித குல மாணிக்கமே, பம்பைக்கு அருகில் உள்ள இந்த காட்டில் விளையும் ஒவ்வொரு பொருளையும் உனக்காக சேகரித்து வைத்திருக்கிறேன். மனிதர்களுள் தலையாயவனே, இதனை நீ அருந்துவாயாக என்று சபரி சொன்னாள். அவள் மனம் அன்பினால் நிறைந்து வழிந்தது. நற்குணராமன் ஞானியாகிய சபரியை பார்த்து அன்பு ஒழுக, உன் குருமார்களின் மகிமையை சரபங்கன் என்னும் முனிவர் எனக்கு சொன்னார். அதை நான் காண விரும்புகிறேன் என்று சொன்னான். சபரி சகோதரர்கள் இருவருக்கும் அவ்வழகிய வனத்தை சுட்டி காட்டினாள். இவ்வனத்துக்கு மதங்க வனம் என்று பெயர். இங்குதான் என் குருமார்கள் கடவுளை நினைத்து ஆசிரமத்தை தூய்மைப்படுத்தி புனித மந்திரங்களை சொல்லி வேள்விகள் செய்தார்கள். பலவிதமான வேள்வி குண்டங்களை இங்கே பார். இந்த யாக பூமியின் தேஜஸை காண்பாயாக என்று தன் குருமார்கள் வாழ்ந்த இடத்தை எல்லாம் காட்டினாள். அந்த ஏரியின் கரையில்தான் ரிஷ்யமுக மலை இருந்தது. அவ்வனத்தையெல்லாம் தரிசித்து மகிழ்ந்தான் ராமன். சபரி, ராமா, நான் என் உடம்பை உதறிவிட்டு என் குருமார்களுடன் போய் சேர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்று ராமனின் அனுமதி பெற்று நெருப்பினுள் புகுந்தாள். அங்கிருந்து எழுந்து விண்ணுலகம் சென்றாள். ராமனும் லக்ஷ்மணனும் பம்பை ஏரியை பார்த்து கொண்டு அதன் ஒரு கரையில் நின்ற ரிஷ்யமுக மலையின் அருகே சென்றார்கள். சீதையை பிரிந்த சோகமும் சபரியின் தூய அன்பும் அந்த ஆசிரமத்தின் புனித தன்மையும் வானரராஜன் சுக்ரீவனை சந்திக்கும் ஆவலும் அவர்கள் உள்ளத்தில் உணர்ச்சி கோலங்களை வரைந்தன. இதோட ஆரண்ய காண்டம் முடிஞ்சது. அடுத்ததா கிஷ்கிந்தா காண்டம் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.